நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுரக்ஷா ASTRO VASTU டிவி.
ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரந்த பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா ASTRO VASTU டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆச்சாரியா ரவி பரத்வாஜ். குரு அதிச்சார பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில் கடக ராசி அன்பர்களுக்கு இந்த அதிச்சார பெயர்ச்சி எப்படி இருக்கப் போகிறது என்பதைத்தான் பார்க்க இருக்கின்றோம். குரு அதிச்சாரம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள காலகட்டம் நாற்பத்தி எட்டு நாட்கள். கடக ராசி அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் mithunam த்தில் இருந்த குரு பகவான் வந்து அதிசாரமாக உங்கள் ராசிக்கே வருகிறார். ஸோ உங்கள் ராசிக்கு வர வர வந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பா இடத்தை பார்க்கிறார். அதாவது குருவோட பார்வை வந்து எல்லா கிரகத்துக்குமே பார்வை ஏழாம் பார்வை என்று பார்வை உண்டு. விசேஷ பார்வையாக குருவுக்கு ஐந்து மற்றும் ஒன்பது. ஸோ உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானானவர் ராசிக்கு ஐந்தாம் வீடாகிய விருச்சிகத்தையும் ஏழாம் வீடாகிய மகரத்தையும் ஒன்பதாம் வீடாகிய மீனத்தையும் பார்க்கிறார். ஸோ என்ன மாதிரியான பலன்களை தர இருக்கிறார்? நல்லது நடக்குமா? பட்ட கஷ்டம் தீருமா? இதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. பொதுவாக எல்லாருக்கும் என்னது? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். ஸோ உத்தியோகம், படிப்பு, சில குறிப்பிட்ட லெவலோட நம்மளோட லைஃப் இதாகிடும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடும். ஸோ அந்த வகையில் ராசிக்கு வரக்கூடிய உங்க உங்கள் ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் தேக ஆரோக்கியத்தை கொடுப்பார். சின்ன சின்ன உடல் உபதிரவங்கள் அப்பப்போ ஒரு ரெண்டு நாளுக்கு மூணு நாளுக்கு ஒரு டைம் போய் டாக்டர் போய் பார்த்தா தான் உடம்பு உடம்பு மாதிரி இருக்கு, இல்லைன்னா மிஷின் கெட்டு போயிடுது அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறவங்களுக்கு தேக ஆரோக்கியம் அப்படின்றது நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. அதே போல டிசிஷன் எடுக்கிறதுல ஏன் இப்படி கன்ஃபியூஸ் பண்றேன்னு எனக்கே தெரியல, நான் கன்ஃபியூஸ் ஆகுறேன்னு எனக்கே தெரியுது, ஆனாலும் என்ன விஷயம் தெரியலன்னு சொல்றவங்களுக்குலாம் அந்த டிசிஷன் எடு டிசிஷன் எடுக்கிறதுல இந்த குழப்பங்கள் வந்து தீரக்கூடிய நாள், தீர்க்கமான முடிவை எடுக்கக்கூடிய காலமாக விளங்குகின்றது. உங்களை பல பேர் பாராட்டக்கூடிய சம்பவங்கள் நிகழும். ஐந்தாம் இடமாகிய விருச்சிகத்தை பார்ப்பதால் புத்திர பாக்கியம் ஏற்படும். ஒரு சிலருக்கு அது இரண்டாவது புத்திர பாக்கியமும் உண்டு. சார் முதல்ல குழந்தை இருக்கு சார், இன்னொரு இன்னொரு குழந்தை வேணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இரண்டாவது புத்திர பாக்கியம் ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் கேட்கக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு உண்டு. அவருடைய வெளிநாட்டு படிப்போ வெளிநாட்டு உத்தியோகமோ அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு ஏற்படும். ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க, ஸோ இவங்க எல்லாமே வந்து லாபத்தை ஓரளவுக்கு லாபத்தை ஈட்டக்கூடிய காலகட்டமாகவும் விளங்குகின்றது. அதே போல ஜாமீன் கையெழுத்து மூலம் நீங்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட போகின்றது.
தெய்வ அனுகிரகம், தெய்வ அனுகூலம், தெய்வ கட்டாட்சம் உங்களுக்கு இந்த பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலமாகவும் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விளங்குகின்றது. ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார் குரு பகவான். ஸோ அந்த அஞ்சு ஒன்பதுன்றது ரொம்ப விசேஷமான இடம், லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அந்த லக்ஷ்மி ஸ்தானத்தை தனகாரகன் பார்ப்பதால் பணம் வர பண வரவுன்றது அமோகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயம் ஏற்படக்கூடிய வா அமைப்பு உண்டு. சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, இல்லை எழுத்தாற்றல், படைப்பா படைப்பாளி, ஒரு ஆர்ட்ல ஒர்க் பண்றவங்க, ஸோ இந்த மாதிரி ஒரு கலைநயத்தோட ஒர்க் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே ஏற்றம் தரும் ஒரு காலமாக விளங்குகின்றது. ஒரு சிலர் காதல் வசப்படுவார்கள். காலேஜ் படிக்கிறேன் காலேஜ் படிக்கிறேன் சார், இப்பவே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் சார் அப்படின்னு பெரியவங்க சொல்ல சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த காலேஜ் படிக்கிற லெவலில் இருக்கிறவங்களுக்கு அஃப லவ் அஃபேர் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு காணப்படுகின்றது. இதயம், கல்லீரல், அதாவது கல்லீரல்னா லிவர், அந்த இந்த ஃபால்ட் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அதுலேருந்து மெதுவாக விடுபடக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஆணாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, பெண்ணாக இருந்தால் கணவனின் உடல்நிலை ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். திருமணம் கைகூடும். ஏன்னா அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பார்க்கிறார், களத்திரஸ்தானத்தையும் பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஸோ நிச்சயம் இந்த காலகட்டம் கடகராசியில் பிறந்த பிறந்து திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நிச்சயம் திருமண அமைப்பு ஏற்படும், ஏற்படுத்தி பிரா சஞ்சித கர்மா பிராப்த கர்மான்னு சொல்லுவாங்க இல்லையா? முன் முன் ஜென்மத்தை செய்த வினைப்பயன் தொடர்பாக அது குருவா இருக்கிறதுனால உங்களுக்கு நற்பலன்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேரு. ஸோ அந்த வகையில நிச்சயம் புத்திரபாகியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது நீங்கள் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, எடுக்காமல் இருந்தாலும் சரி, நிச்சயம் ஏற்படக்கூடிய கர்ப்பம் தரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சமுதாய தொடர்புகள், சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேர் புகழ் எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சமுதாய தொடர்புகள் ஏற்படும். உங்களுடைய பெயர் பல பேருக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய நட்பு வட்டம் விரிவடையும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இது வரைக்கும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற பார்ட்னர்ஸ் எல்லாமே அதுலேருந்து பிரச்சனையில விலகி அவர்கள் உங்கள் நட்பை எதிர்பார்ப்பார்கள், உங்கள்கிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. குறி இன்னும் பர்டிகுலர் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா அவங்க உங்ககிட்ட டோட்டலாக சரண்டர், நீ சொல்கிறதாப்பா சரி, நான் அது வரைக்கும் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு கேட்டுட்டு உங்ககிட்ட டோட்டலாக சரண்டர், சரணாகதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலைமை உங்கள் நட்புக்கு உங்கள் பார்ட்னர்ஷிப்க்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கமிஷன் ஏஜென்ட், எந்த பொருளை வாங்கி விற்றாலும் அந்த கமிஷன் ஏஜென்ட்டுகள் வந்து ப்ராஃபிட் காணக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டம் காணப்படுகின்றது. தந்தையாரோட உடல்நிலை ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய, தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. தூர தேசத்து சுப செய்தி, நீங்கள் ஒன்று நீங்கள் ஒரு விஷயத்துக்காக ஃபாரினில் ஒருத்தர்கிட்ட ஃப்ரெண்டு கிட்ட கான்டாக்ட் பண்ணியிருப்பீங்க, என்ன அவன் என்ன பதிலே சொல்ல மாட்டேங்கிறான் சொல்ல மாட்டேங்கிறான்னு எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. அந்த அதுக்கு அவர்கிட்டேருந்து ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கேட்கக்கூடிய அமைப்பு சூழ்நிலை உங்களுக்கு காணப்படுகின்றது. யோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. உயர்கல்வி படிக்கிறவங்க அதுக்குண்டான படிப்புகள் அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தால் அதில் வெற்றி காணக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் ஏற்படக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. வக்கீல் தொழில், அக்கௌண்டன்ட்டு, ஸோ இவங்கள மாதிரி இருக்கிறவங்கள அவங்களுக்கு எல்லாமே வந்து ஏற்றம் தரும் காலமாக விளங்குகின்றது. ஸோ பொதுவாக இந்த கடகராசிக்கு அவர் இருக்க இடம், பார்க்கும் பார்வை எல்லாமே நல்ல விதமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் கவலையே பட தேவையில்லை. மொத்தத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க தயவுசெய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு வரும். ஸோ இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்னு கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது வாஸ்து ஆச்சாரியா மற்றும் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். நன்றி, வணக்கம்.